மகாவிஷ்ணு அலங்கார பிரியர் என்றால் மகாதேவன் அபிஷேக பிரியர். ஒவ்வொரு வகையான அபிஷேகங்களால் சிவபெருமானை வணங்கி பிரார்த்தித்தால் ஒவ்வொரு பலாபலன்களை தந்தருள்வார் சிவனார் என்கிறார் வைத்தீஸ்வரன் கோவில் கல்யாண குருக்கள். அருகம்புல் ஜலத்தினால் சிவனாருக்கு அபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நல்லெண்ணெய் அபிஷேகத்தினால் யமபயம் விலகும். பசும்பால் அபிஷேகத்தினால் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். சிவலிங்கத்துக்கு தயிர் அபிஷேகம் செய்தால் பலம், ஆரோக்கியம், தேஜஸ் கூடும். பசு நெய்யினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்ய பிராப்தி கிட்டும். கரும்பு ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தனம் விருத்தியாகும். மிருதுவான சர்க்கரையினால் அபிஷேகம் செய்தால் துக்கம் விலகும், சந்தோஷம் பிறக்கும். தேன் அபிஷேகத்தினால் சிவனாருக்கு அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் கூடும், ஆயுள் பலம் கிடைக்கும். புஷ்ப ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் வீட்டில் சுபிட்சம் குடிகொள்ளும். இளநீரினால் அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்துகளும் கிட்டும். உத்திராட்ச ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும், ஞானம் பெறலாம். பஸ்மத்தினால் அபிஷேகம் செய்தால் மகாபாபங்கள் விலகும், புண்ணியங்கள் பெருகும். சந்தன அபிஷேகம் செய்து சிவனாரை பிரார்த்தனை செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸ்வர்ண தங்கம் ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் முகம் தேஜஸ் பெறும், சகல செல்வங்களும் கிடைக்கப் பெறலாம். சுத்த ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் நஷ்டமானவை திரும்ப கிடைக்கும். வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் போக யோக பாக்கியங்கள் கிடைக்கப் பெறலாம். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம், பதவி முதலானவை கிடைக்கும், மோட்ச கதியை அடையலாம். திராட்சை ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் எடுத்த காரியம் வெற்றி தரும். கர்ஜூரம், பேரிச்சம்பழம் ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் சத்துருக்கள் இல்லாமல் போவார்கள். நாவல் பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் வைராக்கியம் கூடும், மனோபலம் அதிகரிக்கும். கஸ்தூரி ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் சகல யோகங்களும் பெற்று வாழலாம். நவரத்தின ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் தனம் தானியம் பெருகும், வீடு மனை யோகம் கிட்டும். மாம்பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் தீரும். மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்தால் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.